அதிமுகவில் உட்கட்சி பூசல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழலில் ஓபிஎஸ் அணியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் vaithilingam TTV Dinakaran மற்றும் sasikala சந்தித்து பேசியுள்ளனர். இச்சூழலில் இந்த சந்திப்பின் பின்னணி என்ன என்பது தொடர்பான பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை ஒவ்வொரு கட்சிகளும் தீவிரமாக்கியுள்ளது. அதே நேரம் தற்போது பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுக வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று காத்திருக்கும் சூழலில் உட்கட்சி பிரச்சனை, இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா என்ற அபாயம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது தொண்டர்களை சோர்வாக்கியுள்ளது. ஒருபுறம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன் மற்றும் தங்கமணி உள்ளிட்டோர் நேரடியாகவே தொடர்ந்து புறக்கணித்து வருகின்றனர். மறுபுறம் எப்படியாவது சிதறி கிடக்கும் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று sasikala, vaithilingam, ஓபிஎஸ் உள்ளிட்டோர் தொடர் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் அதிமுக முன்னாள் அமைச்சர் vaithilingam அவரது வீட்டிற்கே சென்று அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran மற்றும் sasikala ஆகியோர் அடுத்தடுத்து சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பு தான் தற்போது அரசியல் களத்தில் பேசுபொருளாகியுள்ளது. அதே நேரம் இந்த சந்திப்பின் பின்னணி தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளது. அதாவது கடந்த வருடம் திருமண விழாவிற்கு சென்ற sasikala vaithilingam சந்தித்து பேசினார். இதையடுத்து TTV தினகரனின் அமமுக நடத்திய பொதுக்கூட்டத்தில் vaithilingam கலந்து கொண்டார். அப்போது அரசியல் களத்தில் இந்த சந்திப்பு பேசுபொருளானது. இச்சூழலில்தான் தற்போது உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கும் vaithilingam TTV Dinakaran மற்றும் sasikala, திவாகரன் உள்ளிட்டோர் சந்தித்துள்ளனர். உடல்நலம் குறித்து விசாரிக்கத்தான் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது என்று சொன்னாலும் சிதறி கிடக்கும் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொள்வதற்கான சந்திப்பு தான் இது என்று கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் அதற்குள் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவதற்கான முயற்சி தான் இது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. எது எப்படியோ அதிமுக ஒன்றிணைந்தால் மகிழ்ச்சிதான் என்று அதிமுக தொண்டர்கள் விரும்புகின்றனர். முன்னதாக இந்த சந்திப்புக்கு பிறகு பேசிய அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பமும். அதற்கு தடையாக இருப்பவர்கள் வரும் காலத்தில் நிச்சயம் பதில் சொல்வது போன்ற சூழ்நிலை வரும். அதிமுக தொண்டர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறுவார்கள். எடப்பாடி பழனிசாமியால் அதிமுக பலவீனமாக உள்ளது. தொண்டர்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அதிமுகவுக்கு மூடு விழா நடத்தி விடுவார்கள் என்று கூறியது குறிப்பிடத்தக்கது.